Ramanathapuram மாவட்டம் kamuthi அருகே அமைந்துள்ள முதல்நாடு கிராமத்தின் கண்மாய் கரையில் வீற்றிருக்கும் எல்லைப்பிடாரி அம்மன் பீடத்தில் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் நடைபெறும் ஆண்களுக்கான வினோத திருவிழா இன்று பக்தி பெருக்குடன் நடைபெற்றது. பொதுவாக கோவில் திருவிழாக்கள் என்றாலே பெண்கள் பொங்கலிடவும் முளைப்பாரி எடுக்கவும் என அமர்க்களப்படும். ஆனால் இந்த எல்லைப்பிடாரி அம்மன் திருவிழாவில் பெண்கள் கலந்து கொள்ள அனுமதி இல்லை. ஏனென்றால் நீண்ட காலத்திற்கு முன்பு 5 அண்ணன்மார்களுடன் பிறந்த ஒரு பெண் அண்ணன் மனைவிகளால் துன்புறுத்தப்பட்டு உயிரிழந்ததாகவும் அப்பெண்ணின் உடல் மாயமாகி எல்லைப்பிடாரி அம்மனாக மாறியதாகவும் கிராம மக்களிடையே ஒரு வரலாறு உள்ளது. பெண்களால் துன்புறுத்தப்பட்டதால் இந்த பெண் தெய்வம் பெண்களை தன்னருகில் அனுமதிப்பதில்லை எனவும் நம்பப்படுகிறது. பெண்களை வெறுக்கும் எல்லைப்பிடாரி அம்மன் முதல்நாடு கிராம மக்களின் கனவில் வந்து தங்கள் ஊரின் எல்லையில் இருந்து காவல் தெய்வமாக இருந்து காப்பதாகவும் தன்னை ஆண்கள் மட்டும் வருடம் ஒருமுறை கைக்குத்தல் பச்சரிசி சாதம் படைத்து செம்மறி ஆடுகளை பலி கொடுத்து வழிபட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அவ்வாறு செய்தால் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்றும் பூஜை நடக்கும் நேரத்தில் அப்பகுதிக்கு பெண்கள் வரக்கூடாது என்றும் கட்டளையிட்டதாக கூறப்படுகிறது. அந்த கட்டளையை ஏற்று வருடம் ஒரு முறை இந்த ஆண்கள் திருவிழாவை கிராம மக்கள் பாரம்பரியமாக கொண்டாடி வருகின்றனர். இந்த திருவிழா நடக்கும் தேதி அறிவிக்கப்பட்ட நாள் முதல் சுமார் ஒரு வார காலத்திற்கு அப்பகுதிக்குள் பெண்கள் யாரும் வருவது இல்லை. குறிப்பாக பூஜை நடக்கும் பீடத்தை பெண்கள் பார்த்தால் கூட தெய்வ குத்தமாகிவிடும் என்ற பயம் காரணமாக கிராம மக்கள் பெண்கள் அப்பகுதிக்கு வராமல் மிகுந்த கவனத்துடன் பார்த்துக் கொள்கின்றனர். நேற்று இரவு 11 மணி அளவில் கிராம மக்கள் ஊர் கூடி ஊர் வரி வசூலித்து ஆண்கள் மட்டும் ஒன்று கூடி கால் படாதவாறு மண் எடுத்து புதிய பீடம் அமைத்தனர். இன்று காலை முதல் ஆஞ்சநேயர் தரிசனத்திற்கு வருவது போல மலர் மாலையுடன் வந்த ஆண்கள் அம்மனுக்கு மாலை அணிவித்தனர். தொடர்ந்து பொங்கல் வைக்கப்பட்டு 39 செம்மறி கிடாய்கள் பலியிடப்பட்டன. பலியிடப்பட்ட கிடாய்களின் இறைச்சியினை மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, உப்பு சேர்த்து பாரம்பரிய முறைப்படி அவித்து அத்துடன் கைகுத்தல் பச்சரிசியில் சமைக்கப்பட்ட சாதத்தை உருண்டைகளாக உருட்டி எல்லைப்பிடாரி அம்மனுக்கு பூஜை செய்யப்பட்டது. பூஜை செய்யப்பட்ட பிறகு அந்த சாத உருண்டைகளும் வேக வைத்த கறியும் திருவிழாவில் கலந்து கொண்ட 1000த்திற்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு பிரசாதமாக பரிமாறப்பட்டது. கூட்டத்தினர் சிலர் பழங்காலத்தில் உணவு அருந்தியது போல பனை ஓலையில் உணவை பெற்றுச் சாப்பிட்டனர். இந்த திருவிழாவில் பங்கேற்கும் ஆண்கள் மது அருந்தி வருவதில்லை. மீறினால் அம்மனின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும் என்ற நம்பிக்கையால் மதுவின் வாடையே இந்த விழா பகுதிக்கு வருவதில்லை. இதனால் காவல்துறையின் பாதுகாப்புமின்றி இந்த விழா அமைதியாக நடைபெற்று வருகிறது. திருவிழா முடிந்ததும் இங்குள்ள எந்த பொருளையும் பெண்கள் பார்க்க கூடாது என்பதற்காக மீதமிருந்த சாதம், கறி, விபூதி, பூஜை பொருட்கள் அனைத்தும் அங்கேயே புதைக்கப்பட்டன.
இந்த பீடத்தை இப்போதைக்கு பிரித்து எடுக்க வேண்டாம் என்று கிராம மக்கள் ஒருவருக்கொருவர் அன்பு கட்டளையிட்டுள்ளனர். பெண்கள் விலகி நிற்கும் இந்த வினோத திருவிழா முதல்நாடு கிராமத்தின் தனித்துவமான பாரம்பரிய வழிபாட்டு முறைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கி வருகிறது.
முந்தாக்குல எடுக்கணும் யானை முந்தாக்குல.